ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம லேடிஸ் வீட்டில் டெய்லி என்ன தான் சமைச்சாலும் ஜென்ட்ஸ் பார்த்தீங்கன்னா என்றைக்காவது ஒரு நாள் ஏதாவது ஒரு டிஷ்ஷை செய்யும்போது பார்த்தீங்கன்னா அது ரொம்பவே டேஸ்டியாக வந்துடும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். அப்படி எங்கள் வீட்டில் எங்கள் மாமா செஞ்ச சிக்கன் கிரேவியை தான் நான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். இந்த கிரேவியில் பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் கூட மிச்சமாகலை. அந்த குக்கரில் அப்படியே ரைஸ் போட்டு எல்லாருமே வலிச்சு சாப்பிட்டுட்டாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கிரேவி சிக்கன் கிரேவி நல்லா டேஸ்டியாக இருந்தது. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபிக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு கிலோவில் சிக்கன் வாங்கியிருக்கு. இதை பார்த்தீங்கன்னா குக்கரில் தான் செய்ய போகிறோம். ஸோ குக்கரில் ஒரு ஒரு கரண்டி அளவுக்கு ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு நாலு பச்சை மிளகாவை ரெண்டாக கீறிட்டு இந்த எண்ணெயில் ஃபஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அடுத்ததாக நல்லா பெருசாக இருந்துச்சுன்னா ரெண்டு, அப்படி இல்லை சின்ன சின்னதாக இருக்குன்னா ஒரு மூணு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி மெலிசாக கட் பண்ணிவிட்டு இதையும் இந்த எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிடலாம். இந்த ஸ்டேஜில் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வதங்கிரும். வெங்காயம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் பார்த்திங்கன்னா அதோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா இந்த எண்ணெயில் வதங்கட்டும். அடுத்ததாக மசாலா ஐட்டம்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் பார்த்திங்கன்னா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அடுத்ததாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு அந்த பெப்பரோட ஃப்ளேவர் கொஞ்சம் தூக்கலாக வேணும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கூட பெப்பர் பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மசாலாவோட பச்சை ஸ்மெல் எல்லாம் போனதுக்கப்புறமா ரெண்டுலேருந்து மூணு தக்காளியை நல்லா மெலிசாக கட் பண்ணிவிட்டு அதையும் இந்த எண்ணெயில் நம்ம நல்லா வதக்கணும். அந்த தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா குழையிற அளவுக்கு வதங்க விடணும். தண்ணி எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம். இப்போது தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் கழுவியை எடுத்து வச்சுருக்க அந்த சிக்கனை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் பார்த்திங்கன்னா அந்த மசாலாவோட சேர்ந்து நல்லா தண்ணி விடுற வரைக்கும் வ வதக்கிட்டு அதுக்கப்புறம் குக்கர் மூடி போட்டுட்டு மூணுலேருந்து ஒரு நாலு விசில் விட்டு அந்த ஸ்டீம் இறக்கிட்டு ஓப்பன் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நாலு விசில் வந்துருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்கள், வாவுன்னு சொல்கிற அளவுக்கு ஒரு டேஸ்டியான சிக்கன் கிரேவி. இந்த கிரேவி பார்த்திங்கன்னா செய்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இதில் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை தவிர வேறு எந்த ஒரு பொருளையுமே வந்துட்டு அவர் அரைச்சி ஆட் பண்ணல, அப்படியே கட் பண்ணி தான் ஆட் பண்ணார். பாருங்கள், கடைசியாக இந்த மாதிரி ஒரு மல்லித்தலையை கொஞ்சமாக தூவிட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிட்டு சுட சுட ரைஸோடு நாங்கள் இதை வச்சு சாப்பிட்டோம். கிரேவி பார்த்திங்கன்னா கொஞ்சம் காரமாக இருந்தது. ஆனாலும் குழந்தைங்க யாருமே அதை கேர் பண்ணாமல் ஃபுல்லாக அப்படியே எனக்கு உனக்குன்னு அடிச்சுட்டு எடுத்து சாப்பிட்டாங்க. அந்த அளவுக்கு கிரேவி பார்த்திங்கன்னா டேஸ்டியாக இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் பார்த்திங்கன்னா இந்த ரெசிபி ஒரு தடவை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.